ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரசத்துலேயே ராஜான்னு சொல்லலாம். ஆமாங்க, பருப்பு ரசம். இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். என்றைக்கு நம்ம வீட்டில் சாம்பார் செஞ்சாலுமே இதுக்காக ரெண்டு கரண்டி அளவு துவரம் பருப்பை நான் சேர்த்தி தான் போடுவேன். இப்போ ரெண்டு கரண்டி அளவு நான் துவரம் பருப்பை நல்லா கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை லெமன் சைஸ் புளியை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை, நாட்டு தக்காளியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் டீஸ்பூன் வரமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுடலாம். கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்திட்டு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளையும் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சதையும் போட்டு த லைட்டாக வறுத்து விடுங்க. அதை லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற புளியும் தக்காளியும் தண்ணியும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட நம்ம கொத்தமல்லியோட தண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சு வரணும். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க துவரம் பருப்பையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் பருப்பே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மையாக மசிச்சு எடுத்துக்கோங்க. கரண்டினாலேயே மசிச்சிங்கன்னா போதும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம துவரம் பருப்பை மசிச்சதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி, ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி இலைகளையும் தூவிட்டு நல்லா இந்த மாதிரி நொர கட்டினோனையும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ரசத்தில் பருப்பு சேர்த்துனதுக்கப்புறம் கொதிக்க விடாதீங்க. இந்த மாதிரி நொர கட்டினோனையுமே ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ மூடி போட்டு எடுத்தாச்சுங்க. மணக்க மணக்க சூப்பரான ரசம் ரெடி. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இது ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.